தார் சாலைகளுக்கு இருபுறமும் நெல் வயல்கள், இயற்கை எண்ணெய் பிள்ளைகளாக இருபுறமும் ஓங்கி நிற்கும் மரங்கள், இதயத்தை வருடி செல்லும் தென்றல், பச்சையாடை உடுத்தியது போன்று அன்னை பாடும் குயில் கூட்டங்களும் கடவுள் தந்த செல்வங்களே. காற்றாற்று வெள்ளம் போன்று கரை புரண்டு ஓடும் ஆறு போல இங்கு எங்கு சென்றாலும் நம் மனதில் பரவசங்களை அள்ளி கொடுப்பாள் இயற்கை அன்னை. இந்த உலகத்தில் நிரந்தரமானவர் எவரும் கிடையாது. இயற்கை மட்டுமே நிரந்தரமானது. இயற்கை இறைவன் கொடுத்த பரிசு. வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்ப செம்மல சங்கர். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஓச்சேரியிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள களத்தூர் என்ற அழகான கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். பார்வதி தேவி உடனுறை கைலாசநாதர் திருக்கோவிலுங்க. ஆலயத்தின் மூலவர் கைலாசநாதர் என்ற திருநாமத்தில் அருள்பாலிக்கின்றார். அம்பாள் பார்வதி தேவி இங்கு அருள்பாலிக்கின்றார். ஆலய அமைப்பானது தெற்கு பார்த்த நுழைவாயில். அர்த்த மண்டபத்தில் விநாயகப் பெருமான் மற்றும் முருகப்பெருமான் இருபுறமும் துவாரபாலகர்களாக காட்சியளிக்கின்றனர். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கின்றார். ஆலய கோஷ்டம் முழுவதும் வெறுமனே காட்சியளிக்கிறது. ஆலயம் முழுக்க பூதகணங்களுடைய சிற்பங்களும் இங்கு அமைந்துள்ளன. ஆலய வெளிப்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரருக்கென்று தனி சன்னதியாக அமைந்துள்ளன. மேலும் நவகிரக சன்னதியும் இங்கு அமைந்துள்ளது. அர்த்த மண்டப மேற்கூரைகளில் பாம்புகளுடைய சிற்பம் இங்கு தத்ரூபமாக அமைந்துள்ளது. உடல் ஊனமுற்றவர்கள், வாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வழிபாடு செய்தால் இந்த குறைபாடு நீங்குவதாக ஐதீகம்.
இது போன்ற அரிய ஆலயங்கள் பலரும் அறிந்திருப்பதில்லை. என்னங்க, இன்று பார்த்த வரலாற்று சிறப்புடைய ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் அமைந்திருக்கும். நீங்க இன்னமும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.